இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி வரும் நாள், வழிபடும் முறை, வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளையும் இப்போது பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் ஏகாதசி திதியே வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. இதுவே மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி விரதம் பாவத்தை போக்கி அளவற்ற நன்மைகளை தரும். மேலும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற முடியும். 33 கோடி தேவர்களும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பதாக நம்பப்படுகிறது. வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகளில் விரதம் இருப்பதால் பாவங்கள் குறைந்து சங்கடங்கள் தீரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு பலன் உண்டு. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க இயலாதவர்கள் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் முக்கோடி ஏகாதசிகளில் விரதமிருந்த பலனை பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். திருமால் இரு அரக்கர்களுக்கு இந்நாளில் வைகுண்ட கதவுகளை திறந்ததாகவும் அந்த அசுரர்களைப் போல் சொர்க்கவாசல் வழியாக வந்து எழுந்தருளும் பெருமாளை அதே சொர்க்கவாசல் வழியாக வந்து வழிபட்டு மோட்சம் கிடைத்தது போல் பக்தர்களுக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் வரம் பெற்றனர். எனவேதான் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்காக முரண் என்ற அசுரனோடு போர் புரிந்தார் விஷ்ணு பகவான். போரில் முரணின் படைகளை எல்லாம் அழித்து களைப்படைந்து ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுக்கும் வேளையில் அசுரன் முரண் விஷ்ணு பகவானை கொல்ல முற்பட்டான். அப்போது விஷ்ணு பகவானின் உடலில் இருந்து ஒரு பெண் தோன்றி அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரன் முரணை எரித்து சாம்பலாக்கியது. அப்போது கண் விழித்த விஷ்ணு பகவான் அப்பெண்ணிற்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். மேலும் ஏகாதசி நாளில் என்னை நோக்கி விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு பாவங்கள் நீங்கும், மோட்சம் உண்டாகும் என வரமளித்தார். மகாவிஷ்ணுவிடம் வரம் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் விரதமிருந்து கண் விழித்து வழிபட்டால் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நலமோடு வாழ்வோம் என்பது ஐதீகம்.
இந்த விசேஷ vaikuntha ekadashi 2023 டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது.
ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முதல் நாளான தசமி அன்று ஒரு பொழுது உணவு உண்ண வேண்டும். ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி அன்று குளிர்ந்த நீர் பருகலாம். 7 முறை துளசி இலையை சாப்பிடலாம். மறுநாள் துவாதசி அன்று சூரிய உதயத்திற்குள் நீராடி துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும். துவாதசி அன்று அதிகாலையில் 21 காய்கறிகளுடன் கூடிய உணவை உண்ண வேண்டும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் ஆகிய அனைத்தும் உணவில் அவசியம் இடம்பெற வேண்டும். அதிகாலையிலே சாப்பாடு முடித்து பகல் முழுவதும் உறங்காமல் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மனதில் ஜெபித்தபடி இருக்க வேண்டும். ஏகாதசி என்று கண்டிப்பாக துளசி பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட வேண்டும். முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் பால், தயிர், பழங்கள், நெய் போன்றவற்றை பெருமாளுக்கு படைத்து பிறகு உண்ணலாம். ஏகாதசி என்று இரவு முழுவதும் கண் விழித்து விஷ்ணு புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்கர நாமம், பெருமாளின் அவதார கதைகளை படிப்பதும் மிக புண்ணியத்தையும் செல்வ வளங்களையும் ஆரோக்கியத்தையும் தரும். மகாபாரதத்தில் குருசேத்திர போரில் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில்தான் பகவத்கீதையை உபதேசம் செய்தார். காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதமும் இல்லை என்ற வழக்கால் ஏகாதசி விரதத்தின் பெருமையை உணர முடியும். இந்த பெருமை வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி என்று விரதமிருந்து விழித்திருந்து வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.